மெடிக்கல்ல தான் வேலை செய்யறான். ஒருவேளை அவன் மூலமா ட்ரக் டீலிங் நடக்குதா, அவன் மூலமா நீங்க எல்லாரும் பண்றீங்களா?
ஆ.
ஏன்னா அவன் தான் இருக்கிறதுலே சின்ன பையன்
ஓகே.
அவன் மூலமா நடக்குதா அப்படின்ற அந்த ட்ரேஸையும் நம்ம எடுக்கணும்.
ம். சரி. ஓகே. ம்.
அந்த அதுலயே நமக்கு யோசிச்சுதான் ஆகும். ஏன்னா இத்தனை நாள் இதுல வராங்க, இப்ப அவன் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அவன் வச்சு வரான்.
ஆ. ம். இந்த மொத்த டீமையும் புடிக்கணும் போலயே!
கரெக்டுங்களா? ஆமா, இப்ப பாருங்க, அவன் அவனும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுட்டு வரான் பாருங்க இப்ப.
ஆ, ஆ.
அது எப்ப நீங்க அந்த ஒரு கேப்சர் பண்ணி கம்யூனிட்டி போஸ்ட்ல போட்டீங்கல்ல, நீங்க கேப்சர் பண்ணி போடுற வரைக்கும் வரல.
ஆமா.
நீங்க கேப்சர் பண்ணி போட்டதுக்கு அப்புறம் இவன் வந்து ப்ரமோட் பண்றான்.
ஆ.
ஆமா, அவனுக்கு இந்த அக்கௌண்ட் இருக்கு. ஏன் அதுக்கு முன்னாடியே சொல்ல வேண்டியதானே, அச்சுக்கு அக்கௌண்ட் இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டியதானே, யூடியூப்ல அக்கௌண்ட் இருக்குன்னு.
ஆ. ஆ, ஆ.
நீ யார் யார் சேனலையோ ப்ரமோட் பண்றல, ஏன் இந்த டவுட் எனக்கு வருதுன்னு நான் சொல்றேன் மேடம்.
ஆ, ஆ.
ஓடுகாலி, ஆஹ் இவன் புரோக்கரு, கருப்பு, இவங்க யார் யாருக்கையோ ப்ரமோட் பண்றாங்கல்ல, ஏன் அவங்க வீட்லயே ஒருத்தன் சேனல் ஆரம்பிச்சிருக்கான், ஏன் சுமியை கூட ப்ரமோட் பண்ணாங்களா இல்லையா?
ஆ. ஆமா. ஆமா.
அப்ப அச்சுவோட சேனலை ஏன் இவங்க மூணு பேரும் ஏன் ப்ரமோட் பண்றாங்கிறது என்னோட கேள்வி. கரெக்டா இல்லையா?
ஆமா.
இவங்க ப்ரமோட் பண்ணிருக்கணும் தானே,
ம். ஏன் பண்ணல?
ஏன் பண்ணல?
ம்.
நான் வந்து மத்த மத்த அந்த பொட்டுக்கடலைக்கு பண்றாங்க, ஆஹ் இந்த காட்டு எருமைக்கு பண்றாங்க, மெடலுக்கு பண்றாங்க, எல்லாருக்கும் பண்றாங்க.
ம்.
ஏன் உங்க வீட்லயே ஒருத்தன் ஆரம்பிச்சிருக்கானே, ஏன் நீங்க ஏன் அவனை ப்ரமோட் பண்ணல?
ம்.
அப்ப நீங்க என்ன, ஆனா அவன் பேர்ல பணம் கலெக்ஷன் ஆகுது இல்ல, அவன் பேர்ல அக்கௌண்ட்ல பணம் கலெக்ஷன்.
அதனால அவ ஹைட ஹைடடா இருக்கணும் அப்படின்றது இன்டென்ஷன்.
ஆமா, ரெண்டு பசங்களை ஹிடனா வச்சுதான் செயல்பட்டு இருக்காங்க. அச்சுவையும் அதாலையும் ஹிடனா வச்சுதான் செயல்பட்டு இருக்காங்க.
ஓகே. ம்.
எல்லாத்துக்கும் அடி வாங்கியாச்சு. இப்ப காலேஜ்ல இருக்கிறவங்களை வச்சு, காலேஜ்ல ஒரு பசங்களை வச்சு நான் அடிக்க வச்சதான் என்ன தைரியத்துல அவ சொல்றான்? அவ அவன் சொன்ன கண்டெக்ட்
என்னடி சுமதி? ஆ, என்னடி நீ தாண்டி காலேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் போன? ஏன் பேச்சு வச்சிருக்கியா? என்னைய அடிக்கிறதுக்கு? ஏண்டி சுமதி? ஆ?
மேடம், அது எக்ஸாக்டா அந்த கண்டெக்ட வந்து ரேவதி இல்ல நம்ம டீம்ல இருக்க யாராவது ஒருத்தரை பார்க்க சொல்லுங்க. இன்னைக்கு லைஃப்ல நடந்த விஷயம்.
ம், ம், ம். டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
அதுக்கு முன்னாடி அவ அச்சு மெடிக்கல்ல வேலை செய்யறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அவ சொல்லியிருக்காங்க. அதுல கூட ஒருத்தவங்க கேட்டாங்க, ஏன் நீங்க ஏன் மேற்கொண்டு ஏன் அந்த பையனை படிக்க வைக்கல, மேற்கொண்டு படிக்க சொல்ல வேண்டியது தானே அப்படின்லாம் கேட்டாங்க.
ஆ.
அதுக்கு அவ சொல்றா, ஏழு மணி ஏழரை மணிக்கு போயிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வருவானா. எந்த மெடிக்கல்ல ஏழுல இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலை வாங்குவாங்க? அப்ப அது அவன் மெடிக்கல்ல வேலை செஞ்சது போக மீதி நேரம் என்ன பண்றான்
ம். ம்.
இல்லையா?
எயிட் ஹவர்ஸ் தான் எந்த கடையா இருந்தாலும்.
ஏன்னா அந்த பையன் துரு துருன்னு இருப்பானா, அதனால எல்லா வேலையும் அவனையே செய்ய சொல்றாங்க. அப்ப துரு துருன்னு இருப்பானா, அவனை ப்ரமோட் பண்ணி அவனுக்கு ஒரு பிரான்ச் வச்சு கொடுப்பாங்க, இல்ல அவனை அந்த பிரான்ச்சுக்கு மேனேஜர் ஆக்குவாங்க. இப்படி நேரம் காலம் தெரியாம வேலை செய்ய வைக்க மாட்டாங்கல்ல. ஒருத்தர் ரொம்ப ஆக்டிவா இருந்தா அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த டீமுக்கு லீடா போடுவாங்க.
ம்.
நீ எடுத்து பாத்துக்கோப்பா, நீ தான் இந்த இன்வென்ட்ரில இருந்து எல்லாமே நீ தான் மேனேஜ் பண்ணணும் அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா ஏழு மணில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் எதுக்கு வேலை வாங்குறாங்க? உன் பையன் பன்னெண்டு மணி வரைக்கும் வெளியில என்ன செய்ய பையன்?
ம்.
வெளியில எங்காவது சப்ளை பண்ண போறானோ?
அவன் அ- அவனும் ஒல்லியாதான் இருக்கான், அவனும் ஒல்லியாதான் இருக்கான், நீயும் ஒல்லியாதான் இருக்கிற. ஏன் கருப்பிக்கு வாங்கி சிக்கா வாங்கி கொடுத்ததோ இல்ல இவ இவளே வாங்கிக்கிட்டதோ, இவ்வளவு உன்னால கரிசனம் காட்டுறவங்க ஏன் உனக்கு ஏன் அதை வாங்கி தராம இருக்கா?